எவ எடுத்தானு சொல்லிருங்க, இல்லன்னா மானங்கிட்ட கிளி கிழிச்சு போடுவேன். அம்மா எவ தண்ணி ஊத்தி வளர்த்த தென்னை மரத்துல இவ்வளவு வந்து காய களவாண்டுட்டு போவாளுவ? எவ்வளவு தைரியம் இருக்கணும் இவ்வளவு இருக்குங்க. நான் மரத்துல இருந்து தேங்காய் வெளியே சத்தம் கேட்டதை வெளியே ஓடி வந்து பாக்கேன், எவ தான் தூக்கிட்டு போனான்னு தெரியல. கண்ணு மிக்க நேரத்துல தூக்கிட்டு போயிட்டா. அடுத்தவ தண்ணியை ஊத்தி வளர்ப்பா மரத்தை, இவ்வளவு வந்து ஆட்டையை போட்டு போலான்னு இருப்பாளுவ. இன்னைக்கு எவான்னு மட்டும் தெரியட்டும், அவ கொண்ட முடிய பிடிச்சி நான் ஆஞ்சிரியா ஆஞ்சி. நான் இன்னைக்கு எவான்னு தெரிஞ்சுக்காம உடம்புல காலடி செருப்பு தடத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். எவ தடன்னு பார்த்து அவளுக்கு நான் இப்ப என்ன பண்ணியன்னு பாரு. என்ன மீனா, ஒரு தேங்காய்க்கு போய் இந்த பரமேஸ்வரி இந்த ஆட்டம் ஆடிட்டு போறா?
அவ இன்னைக்கு நேத்தா சாந்தியக்கா இப்படி ஆட்டம் ஆடிக்கிட்டு அடக்கா. அவ எப்பயுமே இந்த ஆட்டம் தான் ஆடுவா. அவளே தேங்காய் ஒதுக்கி உள்ள வச்சுக்கிட்டு எவ்வளவு தூக்கிட்டு போயிட்டான்னு கூட ஆடினாலும் ஆடுவா. அவளை நம்ப முடியாது.
நீ இப்ப சொல்றியே, இது வாஸ்தவமான பேச்சு. எனக்கு அந்த டவுட் தான் இருக்கு. இவ குணம் தெரிஞ்ச எவளுமே இவ தேங்காவை எடுக்க மாட்டா.
எனக்கெல்லாம் அந்த வழியை நடக்கவே இதுக்கு தான் பயமா இருக்கும். இல்லாத புள்ளாத எதையாவது ஒன்று சொல்லிட்டு அடப்பான்னு தான் நான் அந்த பக்கமே வரமாட்டேன். அந்த பக்கத்து தெருவில் ஒரு குட்டி தெருவு இருக்கும் பாருங்க சந்து, அந்த சந்து வழியாவே போயிட்டு வந்துடுறது. இங்க வந்தாலே அவ எதை கையில தூக்கிட்டு போறா, எவ என்னத்தை தூக்கிட்டு போறான்னு அவ பார்வை பூரா அங்கதான் இருக்கும். ஒரு ஓலை உளுந்தாலும் சரி, ஒரு மட்டை உளுந்தாலும் சரி, ஒரு தேங்காய் உளுந்தாலும் சரி, அதை யாரும் எடுத்துடக்கூடாது. எடுத்துட்டு அன்னைக்கு அவ இப்படிதான் கலவரம் பண்ணுவா. இன்னைக்கும் பாரு, யாரும் எடுத்திருக்காண்டாவ எனக்கு தெரிஞ்சு. அவ தான் எடுத்து உள்ள வச்சுக்கிட்டு இப்படி ஆடிட்டு அடக்கான்னு தோணுது எனக்கு என்னமோ. இல்லைன்னா நம்ம இங்க வந்து நிற்கும், நீ எடுத்தியா நான் எடுத்தியான்னு சொல்லி நம்ம கிட்ட வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுவா. இப்போ நம்ம கிட்ட எதுவுமே அவ கேட்கல. சுத்தி நம்ம நின்று பார்க்கோம், நம்ம பாட்டுக்கு அவ பாட்டுக்கு கிடந்து கத்தியா. அவ எவளும் எடுத்துடக்கூடாது, எடுத்து அந்த மாதிரி தான் நிப்பேன்னு காட்டுறதுக்காண்டி அவ அங்கிருந்து கத்திக்கிட்டு அடக்கான்னு தோணுது.
ஒருவேளை இருக்குமா நீ சொல்ற மாதிரிதான்.
ஆமா, இனிமே இன்னைக்கு இருட்டுற வரைக்கும் அவ இந்த ஆட்டம் தான் ஆடுவா பாரு.
இருந்தாலும் இப்படி எல்லாம் இருக்கக்கூடாதுமா பொம்பளை. இவெல்லாம் எச்சு கையால காக்கா கூட வரட்ட வேண்டாமா, சரியான பிசுனாரி. ஏலா உமா, எங்க வீட்டுக்காரு நான் கல்யாணம் ஆன புதுசுல எப்பயும் கை நிறைய வளையல் போட்டிருக்கணும் பாரு, உன் கைக்கு வளையல் அழகா இருக்குன்னு. அப்படி சொன்னா மட்டும் போதுமா? கைக்கு வளையல் வாங்கி தரண்டாமாக்கும்?
அதானே, எதை வாங்கி தந்தாராக்கா?
நல்லா வாங்கி தந்தாரு போ. ஒரு நாளும் ஒரு கண்ணாடி வளையல் கூட வாங்கி தந்தது கிடையாது. ஆனா உன் கைக்கு வளையல் அழகா இருக்கு அழகா இருக்குன்னு சொல்லுவாரு. அந்த அவர் ஆசைப்படியாருன்னு அப்பப்ப வாங்கி கடைக்கு போனா வாங்கி வாங்கி போட்டுக்கிடுவேன். இப்படி ஊருக்குள்ள வருமா அப்போ? அப்பெல்லாம் வரும்போது கண்ணாடி வளையல் ஏகப்பட்டது வாங்குவேன். இப்பதான் கையில வளையலே போடுறது கிடையாது. எங்க மாமியாரும் கல்யாணம் ஆன புதுசுலலாம் கை மொட்டையா இருந்தா திட்டம், புருஷனுக்கு சாப்பாடு பரிமாறுறவ மொட்டை கையோட பரிமாறியான்னு. அதனாலயே வளையல் ஒத்த வளையலா இருந்தாலும் கையில வளையல் போடணும் பொம்பளை, கையில வளையல் போடாமலாம் இருப்பான்னு. அதுக்கு பயந்து பயந்தே பயிறு பயிறுன்னு அந்த பொம்பளைய பார்த்தா உடனே சாப்பாடு பரிமாறும்போது கையில வளையல் போட்டுட்டு தான் வந்து பரிமாறுவேனே. சமைக்கும் போதெல்லாம் சலக்கு புழக்கு சலக்கு புழக்குன்னு இந்த சத்தம் கேட்கணும்னு எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். எங்கேயாவது போனா நல்ல வளையல போட்டுலாம் வேற வந்ததை கலத்தி வைக்கணும்னு தான் எனக்கு தோணும். பத்துக்க எப்பயும் கையில வளையல் போட மாட்டேன். என் மாமியாரும் திட்டம், என் புருஷனும் திட்டுவாரு. என்ன பண்ணான்னு தான் போட்டுக்கிட்டு தெரியாது. இப்போ இந்த வளையலெல்லாம் பார்த்ததை எனக்கு அப்ப உள்ளது ஞாபகம் வந்துருச்சு.
உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் இருக்கும்? இந்த பூமாரிக்கு இப்போ எத்தனை வயசு? 16 வயசா? 16 17 வயசு ஆயிட்டுல அவளுக்கு. சதீஷுக்கு வயசு 18க்கான இருக்கும்னு நினைக்கேன். அதனால கல்யாணம் ஆகி எப்படி ஒரு 18 19 வருஷம் இருக்கும். பிள்ளைகள் பிறந்த நாள் ஞாபகம் இருக்காதாக்கும் உங்களுக்கு? ஏ சதீஷ் பிறந்த நாள் ஞாபகம் இருக்கும், பூமாரி பிறந்த நாள் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை பத்துக்க. கல்யாணம் ஆகி ஒரு 19 வருஷம்னு வச்சுக்கையா, பரவாயில்ல. 19 வருஷம் ஆனாலும் நீங்க இன்னும் எங்காதான் இருக்கிய போங்க. எங்க பிள்ளைலாம் பாருங்க, இப்பதான் ஸ்கூல் போகுது. உங்க வயசுல எல்லாம் எனக்கெல்லாம் டொக்குழுந்துரும் போல இருக்கே.
உமா, உன்னைய பார்க்க இப்பவே அரைக்கிழவி மாதிரி தான் இருக்க, டொக்கு கிழவி.
பெரிய பொண்ணு, நானாவது தேவலாம், நீ என்னையில மோசம் பாரு, கண்ணாடிலாம் போட்ட இப்பயே.
எனக்கு ரெண்டு பிள்ளை இருக்கு, வேற அப்படிதான் இருப்பேன். உனக்கு அப்படியா? ஒரு பிள்ளை தான் இருக்கு. இப்பயே வயசான மாதிரி இருந்தா இன்னொரு பிள்ளை எப்ப பெப்ப?
எங்களுக்கு ஒன்னே போதும்பா. அப்படிலாம் சொல்லாதெல்லாம் உமா, கூட ஒன்று பெத்துக்கே, அப்பதான் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒத்தாசையா இருக்கும். உன் மோக பள்ளிக்கூடம் போயாச்சு, இனிமே என்ன உனக்கு குறை? அட நீங்க வேற சும்மா கிடங்கக்கோ. இந்த ஹாஸ்பிட்டலு செக்கப்பு அது இதுன்னு நினைச்சு பார்த்தால இன்னொரு முறை எம்மா எனக்கு வேண்டாம்மா. அப்புறம் இப்படியெல்லாம் ஃப்ரீ பேடா சுத்த முடியுமாக்கும்? இன்னொரு பிள்ளைலாம் நான் பெத்துக்க மாட்டேன்ப்பா. இப்படி சொல்றவளதான் அடுத்த பிள்ளைய உடனே பெத்துக்கிடுவா. இப்படியே உருட்டிக்கிட்டே திரிங்க. அம்மா பூமாரி எங்க? வளையல அவளுக்கு பார்க்காம நீங்க உங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களாக்கும். அரைக்கிழவி இதுல நீங்க தான். அவ கொஞ்சம் இந்த சிமிசு மிசு எல்லாம் துவைச்சு போட வேண்டியிருக்கு, துவைச்சு போட்டுட்டு வாரேம்மா. இப்ப வருவா. ஏம்மா நான் வந்துட்டேன். எப்ப பூமாரி இங்க ஓடியா, அங்க ஓடியா? போ பூமாரி, உனக்கு என்ன வேணுமோ வாங்கு, அம்மா காசு கொடுத்துக்கிடியே. ஆ சரிம்மா. இப்ப நீங்களா எப்ப வந்தீங்க? நாங்களாம் அப்பே வந்துட்டோம்.
ஆமா, நீ ஏன் லேட்டு? சின்ன பொண்ணை கூப்பிட்டியா?
அவி அம்மா உடம்புட்டுங்க அவளாம் பாத்திரம் தேய்க்க சொல்லிட்டாங்களாம், பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னா.
யாரு சின்ன பொண்ணா? அது லிட்டில் பிரின்சஸ் ஆச்சே, எப்படி பாத்திரம் எல்லாம் தேய்க்குது?
அது அம்மாக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால அது அம்மா கொஞ்சம் வேலைலாம் செஞ்சு பழகு, நான் இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு ஒரே திட்டம். அதனால அவ வேலை பார்க்க வீட்டுல இப்போ ஒரே எங்க அம்மா வேலையா சொல்லி கொல்லியாவன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
ஐயோ பாவம்.
முடிஞ்ச அளவுக்கு பாத்திரத்தை சும்மா வேண்டாம் வெறுப்புக்குனாலும் தேய்ச்சி போட்டுட்டு ஓடியாரேன்னு இருங்க பேன்னா. அதுக்குள்ள வளையல் கடைக்காரர் போயிருவாரு, நீ வீட்லயே கடைன்னு சொன்னேன். வந்துருவேன்ப வந்துருவேன்பா, எப்படி வராளோ தெரியல.
ஏன் தான் அந்த அம்மாக்கெல்லாம் இப்படி இருக்காவளா தெரியலம்மா. பிள்ளைகள கொஞ்சம் சந்தோஷமா இருக்க முடியாவளா? சோனி சோனி ரொம்ப ஃபீல் பண்ணாத. உனக்கு இப்போ வயிறு வலிலாம் பறந்துருக்குமே வளையல் கடையை பார்த்தப்புறம்.
நீ மூடு, என்ன ரொம்ப பண்ணாத. எவ உங்க சண்டையை எங்க போனாலும் விட முடியலாவ. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய ரெண்டும்? யாழ் ஆளுக்கு என்னெல்லாம் எடுத்திருக்கியே?
நான் எனக்கு 2-3 வளையலும் பொட்டும் தான் எடுத்திருக்கேன், இன்னும் ஒன்றும் வேற எடுக்கல. நெயில் பாலிசி இப்போதான் போட்டு பார்த்து செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? இப்ப சந்தி அந்த வளையல போறேன். இந்த வளையலு சஞ்சனா சடங்குக்கு நம்ம ஒரு ரெண்டு பேரும் ஒரு சேலை கட்டணும் பாரு, அதுக்கு கரெக்டா இருக்கும். அந்த கிரீன் கலர் உனக்கும் இந்த ஆரஞ்சு கலர் எனக்கும் சூப்பரா இருக்கும். அதுக்கு மேட்சிங்கா இருக்கும். எடுப்போமாவே?
ஆனா அதுக்கு தான் நம்ம மேட்சிங்கா வீட்டில் ஏற்கனவே எடுத்தது இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு இது?
சரி இருந்தாலும் பரவாயில்ல பே, எடுப்போம் பே, நல்லா அழகா இருக்கு.
எனக்கு வேண்டாம், எனக்கு அப்போ இருக்கிறது அந்த வழியிலே போதும் அந்த செட்டுக்கு. நீ உனக்கு வேணும்னா எடுத்துக்க.
சரி ஏன் பே இப்படி இருக்கா? சேர்த்து எடுப்போம் பே. அம்மா வேற நீ வேண்டாம்னு சொன்னா எனக்கும் வேண்டாம்னு சொல்லுவாவே.
சரி நீ ரொம்ப ஆசைப்படுற, அதனால நானும் எடுத்துக்கிடுறேன். சரி எடுத்து போறேன்டா.
ஓவரா பண்ணுவாமா அந்த சந்தியா.
எப்ப என் நெயில் கலர் அழகா இருக்கா?
கேவலமா இருக்கு.
உனக்கு பொறாம பஜோனி.
காய்கறி போட்டு மொத்தமா குக்கர்ல போட்டு செஞ்சிருக்காளோ. இதுன்னா கொஞ்சம் குக்கர்லன்னா கெட்டு போவாதுதான், நல்லாதான் இருக்கு. அப்ப சாப்பிடுவோம்.
என்னண்ணே சாப்பாடு நல்லா இருக்கா?
ஆமாம்மா, சாப்பாடு நல்லாதான் இருக்கு. நான் கூட கெட்டு போயிருக்குமோன்னு நினைச்சேன், கெட்டு போகல. என் பொண்டாட்டி குக்கர்ல போட்டு காய்கறி சோறு மாதிரி செஞ்சிருப்பா போல இருக்கு. அது கொஞ்சம் குக்கர்ல போட்டதான் சாப்பாடு கொஞ்சம் இதா இருக்கும்ல, அதனால நல்லாதான் இருக்கு.
ஆ சரிண்ணே சரிண்ணே, இந்தாங்க தண்ணி.
ஆ இதுல வைமா.
சரிண்ணே, நீங்க பொறுமையா இருந்து சாப்பிட்டுட்டு வாங்க. நாங்க அதுல பார்த்து பறக்கிட்டு இருக்கோம். யாராவது வந்தானாலும் கொஞ்சம் இருங்க, அண்ணன் வருவாவன்னு சொல்றேன்.
ஆ சரிம்மா.
இங்க பாரு, என் கையில நான் எல்லா கலருமே போட்டு பார்த்துட்டேன்.
ஷீ இப்படியாவ அவ்வளோ கலரையும் அடிப்பாவ?
இங்க பாரு, நம்ம கலர் நம்ம கைக்கு நல்லா இருக்கான்னு போட்ட மாதிரி ஆச்சு, அப்படியே நெயில் பாலிஷ் போட்ட மாதிரி ஆச்சு. ஒரே கலர்ல ரெண்டு மாங்கா.
சி இருந்தாலும் இதெல்லாம் அநியாயம் பே.
யார் பண்றதுமா அநியாயம்? ஒரு கலர்ல இருந்து ஒரு நகத்துக்கு போடுறது அநியாயமா? ஒரு நெயில் பாலிஷ் பாட்டிலே காலி பண்றது அநியாயமாமா? நீங்க மேடம் எப்படி போட்டீங்க? 5 விரலுக்கும் ஒரே நெயில் பாலிஷ் எடுத்து போட்டீங்க. நான் அப்படி ஒண்ணும் எடுக்கல, எல்லாத்துலயும் இருந்து ஒரே ஒரு நகத்துக்கு மட்டும்தான் எடுத்தேன். நீ போட்டு பார்த்தா நெயில் பாலிஷ் அங்க வச்சுட்டு அதே கலர்ல வேற பாட்டில தானே தூக்குன?
ஆமா, வேற ஏன் 5 விரலுக்கும் யூஸ் பண்ணிட்டு குறைஞ்சிருக்கும்ல, அதனால தான் நான் வேற முழு பாட்டில் எடுத்தேன், உடைக்காதது.
அப்ப நீங்க பண்றது மட்டும் மேடம் பண்றது மட்டும் தப்பு இல்லையோ? நாங்க பண்றது மட்டும் தப்பு என்ன? எவ நம்மளே இந்த மாதிரி அட்டுழியம் பண்றோம்னா நம்மளே மாதிரி எத்தனை பேர் எடுத்து போட்டு போட்டு பார்த்துட்டு வச்சிருப்பாவ. அது மட்டும் ஓபன் பண்ணாததுன்னு எப்படி கண்டுபிடிப்பிய? எல்லாரும் எல்லாத்தையும் எடுத்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் வச்சிருப்பாவ. அப்போ
ஆமல்ல பூமாரி, அப்ப நான் எடுத்ததை யாராவது யூஸ் பண்ணிட்டு வச்சதா தான் இருக்குமோ?
மேபி இருக்கலாம்.
மேபி இருக்கலாம். அது என்ன ரெண்டும் தமிழ்ல ஒர்க்கா இங்கிலீஷ்ல ஒர்க்காயா?
சோ கடவுளே, இருக்கலாம். போதுமா? ஆமா, இங்க பெரிய இங்கிலீஷ் டீச்சர் நம்மள அப்படியே கரெக்ட் பண்ணுவாங்க மேடம்.
ஏம்ப நீ தப்பு பண்ண அந்த இடத்துல சரியா உனக்கு ஒரு நாளும் சொல்லி தந்தது இல்லையோ? ரொம்ப மினுக்காத என்ன. நான் இந்த 3 பாட்டில் நெயில் பாலிஷ் எடுத்திருக்கேன்.
என்னது 3 பாட்டில் நெயில் பாலிஷா? ஏதாவது ஒன்று தான் எடுக்கணும், அம்மா இல்லைன்னா கொன்னு விடுவா.
எனக்கு இந்த 3 பிடிச்சிருக்குப்பா, நான் இந்த 3 எடுக்கிறேன். உனக்கு எத்தனை வேணுமோ நீ எடுத்துக்க.
அப்ப நான் என் கைக்கு அடிச்சு பார்த்தா விரலுக்கு அடிச்சு பார்த்தா 5 கலர் எடுப்பேன்.
எடு, அம்மா காசு தந்தானே எடுத்துக்க, எனக்கு என்ன?
நீ மட்டும் 3 கலர் எடுக்க, அதுக்கு மட்டும் அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாளோ?
திட்டுனா நான் வச்சிருவேன்ப்பா, ஒரே ஒரு கலர் போதும்னு. திட்டலைன்னா அந்தாலும் எடுத்துக்கிடுவேன், எனக்கு தெரியாது. உனக்கும் வேணும்னா எடுத்து வச்சுக்க, அம்மா திட்டுனானா வச்சிரு, ஒன்றும் சொல்லலைன்னா கொண்டு வந்துரு, அவ்வளோதான்.
அப்பனா நானும் 5 கலர் எடுத்து வைக்கேன் இரு.
5 என்னம்மா, 100 கூட எடுத்துக்க.
எங்க சண்டை நடந்தாலும் சிட்டா பறந்து வந்துருவா அந்த உமா. இன்னைக்கு நான் கொடுக்க குடுப்புல எவாலும் இந்த வழியா இனிமே வரக்கூடாது. நானும் என் புருஷன்கிட்ட ஒரு வேலையை வெட்டி போடு வேலையை வெட்டி போடுங்க, அவனும் போட்ட பாடு கிடையாது. இன்னைக்கு நான் இவ்வளவுக்கு கொடுக்குற குடுப்புல எவாலும் இனிமே இந்த பக்கம் வர மாட்டா பேரு.
என்னத்துக்கு இவன் இந்த நிலனுக்கா? ஒரு தேங்காய்க்கு இவ்வளோ அக்க போறா? வேற தேங்காய் வைக்க வேலை என்னங்கியே, எவ தூக்கிட்டு போனாலும் தெரியல. ஒருவேளை உன் மருமவ எதுவும் தூக்கிருப்பாளோ? அவ தூக்கி விட்டு போட்டிருந்தா வீட்டில் தானே போட்டிருக்கணும். வீட்டில் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. இவ எப்போ தேங்காய் எடுத்தா என்ன கதை ஒன்றும் தெரியலையே. எப்போ தேங்காய் விழுந்துச்சு என்னன்னு கேட்டாதான் தெரியும். ஏ பரம, தேங்காய் எப்போ விழுந்தது?
இப்பதான், இப்ப ஒரு காமன் நேரத்துக்கு முன்னாடி தான் தேங்காய் உளுந்துச்சு. தேங்காய் உளுந்த உடனே நான் வெளியே ஓடி வாரேன். எவ்வளவுதான் தூக்கிட்டு போயிட்டா. ஆளு நடமாட்டம் அப்ப இருந்துச்சு. எவானு மூஞ்ச பார்க்கல, திபு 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 திபுன்னு ஓடுனா. இந்த பக்கமா தான் ஓடுனா. எவானு மட்டும் தெரியட்டும். இருக்கு பாரு அவளுக்கு கச்சேரி. அடாடாடா, ஒண்ணும் காய்க்காத மரத்துக்கே இவ்வளவு அக்க போறா இருக்க. கொத்து கொத்தா காய் காய்ச்சி தொங்கிச்சுன்னா அவ்வளவுதான் போலயே. என்னாச்சு, என்ன பிரச்சனைங்க?
ஆ வாங்க லட்சுமி அக்கா, நம்ம பரம வீட்டு மரத்துல இருந்து தேங்காவை எவ்வளோ தூக்கிட்டு போயிட்டாலாம். அதான் ஒரே அறுப்பா இருக்கு.
தேங்காவா? தேங்காய்னா நம்ம வரும்போது விழுந்த தேங்காய் தானே?
என்னக்க?
இல்ல இல்ல, அதுக்கு இவ இவ்வளவு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா? நாங்க வரும்போது ஒரு தேங்காய் உளுந்தது, அந்த தேங்காய் அங்கே தானே கிடந்துச்சு. எவ்வளவு எடுத்துட்டு திப்பு திப்புன்னு ஓடுனான்னு சொல்லிட்டு அடக்காக்க என்னன்னு தெரியல. இவளை பத்தி தான் எல்லாருக்கும் தெரியுமே, வேற எப்படி எடுப்பாவே? என் முவளும் கையில தூக்குனா நான் கூட எல்லாம் எடுத்த இடத்துல வச்சுட்டு வாழான்னு சொன்னேன். அவ தான் வச்சுட்டு ஓடியிருந்தா. அதுக்கப்புறம் யாரும் எடுத்துட்டு போனான்னு தெரியலையே. இந்த வளையல் கடைக்காரன் வந்திருக்கானதான் வளையல் கடைக்கு தான் எல்லாம் வாங்கிறதுக்கும் ஓடுனாலுவே. அதுக்கப்புறம் யார் தூக்கிட்டு போனான்னு தெரியலையே. எக்க அப்ப சத்தமா பேசாதீங்க, அமைதியா இருங்க. அவ காதுல உளுந்துன்னா அவ்வளவுதான், வேற நீங்க தான் எடுத்தியே நிறுவா. இந்த பக்கம் தான் ஓடுனா, காலு தடம் கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். எவ விட்டு பக்கம் இந்த காலு தடம் போகுதுன்னு பார்க்க தானே போறேன் நானும். எவனும் பிள்ளையில யாவி விட்டு கூட எடுத்திருப்பாளே, எந்த பயல விட்டு எடுத்தான்னு தெரியல.
எக்க, அவளுக்கு இந்த பக்கத்துல நடமாட்டம் எதுவும் தெரிஞ்சிட்டா போதும், உடனே சும்மாக்குமே அவளே காயை எடுத்து வீட்டுக்குள்ள வச்சுட்டு நான் கூட இப்படி சொல்லுவா. அப்பதான் இந்த பக்கம் யாரும் வர மாட்டாவேன்றதுக்காண்டி.
வரக்கூடாதுன்னா இந்த பக்கம் வேலியை போட்டு அடைச்சி வைக்கணும். இங்க சும்மா கிடக்கிறதுனால நம்ம இதை ஷார்ட்கட்டா யூஸ் பண்ணியோம். ஆ ஆமாக்கா, அப்படி சொல்லுங்க. இல்லாட்டினா நம்ம ஏன் இந்த பக்கம் வர போறோம்? அவட்ட வேணா நான் சொல்லட்டுமாடே, தேங்காய் விழுந்துச்சு நாங்கள் வரும்போது தான் நாங்கள் அங்கே தான் வச்சுட்டு வந்தோன்னு.
நீங்க வேற சும்மா இருங்க, இல்லைன்னா அவ இப்ப ஆட ஆடுன்னு ஆடி போடுவா.
வேற அவ வாய்க்கு வந்தபடி பேசிட்டு அடக்கால. நீங்க உங்க பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருங்கக்கா. ஏதாவது சொல்ல போனீங்கன்னா வேற நீங்க தான் வேற கெட்ட பேர் ஏத்துக்கிட்டு கிடக்கணும். லட்சுமி, நீ உன் மூணோட அந்த பக்கமா போனல்ல, என்ன திடீர்னு இந்த ராங்கி லட்சு பக்கம் திரும்புறா?
இவ எல்லாத்தையும் வியாவு பார்த்துக்கிட்டு தமக்க இருந்திருக்கா. இவ வியானுன்னே தான் இப்ப பிரச்சனை பண்ற அந்த பொம்பளை.
ஆமா பரமு, நாங்களும் இந்த வழியா தான் வந்தோம். ஆனா அந்த நேரத்துல தேங்காய் உளுந்துச்சு. என் முவ கூட எடுத்தா நான் அங்க வயில இதெல்லாம் எடுக்கப்படாதுன்னு சொல்லி அவளை சத்தம் போட்டேன். அவ வச்சுட்டுலாம் ஓடியிருந்தா. ஓஹோ, அப்ப நினைச்சது சரியா போச்சு. நீ தான் அப்ப எடுத்திருக்க உன் மோளை விட்டு. பாரு, வாய்க்கு வந்தபடி பேசாத பத்துக்க. அப்படிதானா பேசுவேன்?
ஏமரத்து தேங்காவே திருடுவியே நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமா? நான் ஒன்னும் ஒரு தேங்காய்க்கு வக்கத்தவ கிடையாது. என் தோட்டத்துல கிடக்குது 1000 தேங்காய். நான் என்னத்துக்கு ஓமரத்து தேங்காவை நான் களவாண்டுட்டு போனா எனக்கு என்ன தலையெழுத்தானே கேட்கேன். அந்த அளவுக்கு நான் ஒன்னும் தரம் தாந்து போகல. என் பிள்ளைகளுக்கு நான் அதை கத்து கொடுக்கல. நான் சொல்லியே நீ உன் பிள்ளைய ஏவிதான் நீ எடுத்துட்டு வர சொல்லியிருக்கா. அதான் அவ அந்த மாதிரி தலை தெறிக்க ஓடி இருக்கா. அந்த பிள்ளையில நான் வச்சுட்டு வான்னு தான் சொன்னேன். அது விளையாட்டு புத்தியில தூக்கிருச்சுன்னு அதை வச்சுட்டு வாங்கலான்னு அவ ஓடி வந்தா. அவ்வளவுதான். என் பிள்ளைகளுக்கு அந்த புத்திலாம் கிடையாது. நீயே எடுத்து உன் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு நீ சும்மா பழிய போட்டுக்கிட்டு திரியாத. அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன் பாத்துக்காம.
நான் சொல்லல சந்தியக்க, இவ இவியல்வ போறதை பார்த்துட்டு தான் இவிய மேல திருட்டு பட்டத்தை கட்டணும்னு தான் இவ்வளவு நேரம் கிடந்து ஆடிட்டு நடந்திருக்கா. இவாளே வீட்டுக்குள்ள தூக்கி வச்சுக்கிட்டு இவிட்டு இப்படி சாட மடையா திட்டினாதான் எவ்வளவு இந்த பக்கம் வரமுண்டான்னு.
உனக்கு இந்த பக்கத்துல யாரும் வரக்கூடாதுன்னா நீ ஒரு வேலியை வெட்டி போடு. அதுக்கப்புறம் யாரும் வராண்டாவ. நீ சும்மா மினுக்கிக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன் அம்மா. இதுக்கு மேல நீ ஏதாவது பேசினா செவுளுக்குள்ளெல்லாம் திருப்பிடுவேன். சும்மா பாத்துக்கிட்டு அமைதியா போறவன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காத என்னைய. சாது மிரண்டா காடு கொள்ளாதும்பாவ. அந்த மாதிரிதான் என்னைய ரொம்ப சீண்டி பார்க்காத சொல்லிட்டேன். ஊன்னு சொல்லுங்க. இவ குடுமிய நான் அறுத்து கையில தாரேன். ஆமா, அது வரைக்கும் என் கையை புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்கும்ல. அவ கிடக்கா சில்லாட்ட. வாங்க நம்ம போவோம். என் தோட்டத்துல கிடக்க 1000 தேங்காய். இவ அந்த ஒரு தேங்காய்க்கு பிச்சைக்காரி கணக்கா கிடந்து ஆடிட்டு கிடக்கா. ஏய் குடுமி, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் ஓட்ட பிரிச்சு இறங்கி உன் குடுமி ரெண்டையும் நான் கட் பண்ணல, என் பேர் உமா இல்ல. என்ன வரட்டா? ஜாக்கிரதை சொல்லிட்டேன் அம்மா. எல்லாம் வாங்களா போவோம். மாசம் ஒரு பிஜிஎம் போட்டுங்க நடப்போம்.
எட்டி நீ நடக்கிறது அக்கில்ல கட்டி வந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்க. ஒழுங்கா நட. மாசு பீஜியம் போட்டு கேவலப்படுத்தாத.
நீ முத ஒழுங்கா நடடி வெண்ண.